அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே. எல்லாம் வல்லான் தாளை ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். காட்சிக்கு இனிய நற்கலையுடைய அதுவாய், ஆட்சிக்கு உரிய பன் மாட்சியும் உடையதாய் என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். காண்பதற்கு இனிய நல்ல அறிவுத்திறன் வாய்ந்த ஆட்சி செலுத்துவதற்குரிய பெருமைகள் பல உடையதாய் என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். காட்சிக்கு இனிய நற்கலை உடைய அதுவாய், ஆட்சிக்கு உரிய பன் மாட்சியும் உடையதாய் என்ற அகவல் வரி 1341, 1342 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இந்த அருட்ஜோதி பொன் அகத்தே மண் எழில் வண்ணமாய் மறைந்து கிடப்பது. அதன் ஏக தேச தோற்றமே இயல்பாக பொங்கி எழிலாக பொங்கி வழிந்து எங்கெங்கும் இயற்கை கவின் காட்சிகளாக விளங்கி கொண்டு இருக்கின்றதாம். அந்த ஏக எழிலின் விசேட தோற்றத்தை வெளியே கொண்டு வந்து அமைத்து காட்டும் செயலே கலை எனப்படுமா. அன்றியும் அவ்விளக்கமே கூட கலை ஒளி ரேகையாக விளங்குகின்றதாம். நமது அருள் ஒளி வீசும் பொன் இனிய நற்கலை உடையதாகும். அதாவது இப்பொன்னை கண்டாலே உயர் இன்பத்தை பயப்புதான். சாதாரண மக்கள் பொன்னாசை மிக உடையோர். பொன் பொருள்களை வைத்து பார்த்து மகிழ்ந்து பூஜித்து பூசித்து கொண்டிருக்கின்றதை உலகம் அறியும். இது இவ்வளவு அரிய செயல். நம் அருட்பொன்னை பெற்றவர்களுக்கு உண்டாம் இன்பம்.
செல்லுமாறு அன்று உலக பொன் படைத்தவருக்கு இன்பமுண்டாகலாம். ஆனால் நமது பொன்னே இன்பமே சச்சிதானந்தமே தன் இயல்பை கொண்டு விளங்குவதா. மேலும் இப்பொன் அருட்பெரும் சக்தி காரணமாக அகிலமெல்லாம் கட்டியாலும் ஆற்றலும் உடையதா. இப்படி அருளாட்சி புரியும் வல்லமையால் பலவாகிய சிறப்புகளும் கீர்த்திகளும் உள்ளனவாம் இம் அற்புத பொன்னுக்கு. பன் ஆட்சி உடையதா என்று குறிப்பிட்டு உள்ளது தன் கருத்து பலவாகி உயர் சிறப்பையும் மாண்பையும் கொண்டு விளங்குவது என்பது பொருளாய் கூறப்படும். இன்னுமோர் அரிய விளக்கம் யாதெனில், இந்த உயர் ஆற்றலும் தோற்றமும் ஆட்சி செயலும் வெளிப்பட்டு அனுபவத்து கொண்டு விளங்கும் சிறப்பான இடம் நமது பல் நிலையம் யாதெனில், நாம் சிரநடு பகர பீடத்தின் மீது ஒளில் லகரமை காட்டும் 13ஆம் அருள் அனுபவ நிலையை குறிப்பதாம். இங்குதான் இந்த பொன்னின் காட்சியும் ஆட்சியும் மாட்சியும் அனுபவப்படுவது என்பது மெய்ப்பொருள் விளக்கம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. இந்த அகவல் வரி காட்சிக்கு இனிய நற்கலை உடைய அதுவாய் ஆட்சிக்கு உரிய பன் மாட்சியும் உடையதாய் என்ற ஒரு அற்புதமான அகவல் வரியிலே நமக்கு சொல்லப்படுகிற ஒரு அற்புதமான தீர்க்க தரிசனமான ஒரு செய்தி. இதை மேலோட்டா பார்ப்பதற்கு காண்பதற்கு இனிய நல்ல அறிவுத்திறன் வாய்ந்த ஆட்சி செலுத்துவதற்குரிய பெருமைகள் பல உடையதாய் என்று பேராசிரியர் சொல்றார். அவர் சொல்லுகிறது நமக்கு எளிமையாக இருக்குது. என்னடா காட்சி இருக்குது, ஆட்சி இருக்குது, நாட்டில் ஆளக்கூடிய ஆட்சியாளரை சொல்கிறாங்களா, அதிகாரத்தில் இருப்பவரை சொல்கிறார்களா என்று நமக்கு புதிராத புதிராக இருக்குது. இல்லை புகழ் இன்பத்திலே தலைத்து நிறைய புறக்காட்சிகள்லாம் வெளியிட்டு காட்சி படங்களெல்லாம் வெளியிட்டு நான் யார், நான் யார், நான் யார், என்னை பார், என் தகுதியை பார், என் தரத்தை பார், என் உயரத்தை பார் என்று அடுத்தவருக்கு பறைசாற்றுகிறார்களே அவர்களை சொல்கிறாரா? நான் தான் நிரந்தர முதல்வர், நான் தான், என்னுடைய குடும்பம்தான் நிரந்தரமாக இருக்கும் என்பதை சொல்லக்கூடிய ஆட்சியாளர்களை பற்றி சொல்லுதா? இது ரெண்டுமே இல்லைங்க. மூச்சை கவனி, பேச்சை குறை.
மூச்சை கவனி, பேச்சை குறை. நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த சிரசு இருக்கக்கூடிய அந்த ஜீவனை, அந்த சக்தியை, அந்த உயிரை, உயிர் காற்றை, அதை நம்ம உணர்ந்து கொள்ளணும். உணர்ந்து கொண்டால் இறைவன் நடத்துகிற நாடகத்தை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அப்படி இறைவனுடைய அருளை, கருணையை, தயவை பெற வேண்டி நாம் நமக்குள்ளாகவே இருக்கக்கூடிய அந்த மெய்ப்பொருள் தத்துவத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நம்மளுடைய சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்கிறார். என்னன்னா, அது ஒரு அனுபவம் கொண்டிருக்குதான். அதாவது யாதெனில் உயர் ஆற்றலும் தோற்றமும் ஆட்சி செலுத்தும் வெளிப்பட்டு அனுபவத்தை கொண்டு விளங்கும் சிறப்பான இடம் நமது பல் நிலையமா. எங்கே இருக்குங்க பல் நிலையம்? பல்லு நிலையம் நமக்குள்ளா இருக்கக்கூடிய இந்த உடம்பு, இந்த உடம்புல இறைவன் இருக்கிறான். அதைத்தான் திருமூல சித்தர் சொல்லுவார். என்ன சொல்றாரு? உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே. உடம்பை வளர்க்காதான் திறம்பட மெய்ஞானம் சேரமாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அருந்தேன், உடம்புக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன் என்றெல்லாம் பாடுறார் இல்லையா? தெல்ல தெளிந்தாருக்கு சிவனே சிவலிங்கம். அப்போ நானே சிவனா? அப்போ என் உடம்புக்குள்ளே சிவன் இருக்காரா? அதை நான் எங்கே போய் தேடுவேன்? எங்கேயும் தேட வேண்டாம் பாடுறாங்க திரைப்படத்தில். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞானத்தங்கமே, அவர் ஏதும் அறியாதவர் ஞானத்தங்கமேன்னு பாடுறாரு. பாடலில் பார்த்துருப்போம். அப்போ நமக்குள்ளாகவே இந்த யாதெனில் நம் சிறநடு பகர பீடத்தின் மீது ஒளிர் லகரமை காட்டும் 13ஆம் அருள் அனுபவ நிலையை குறிப்பதாம். இங்குதான் இந்த பொன்னின் காட்சியும் ஆட்சியும் மாட்சியும் அனுபவப்படுவது என்பது மெய்ப்பொருள் விளக்கம் அப்படின்னு சுருக்கமாக சொல்கிறார். இதெல்லாம் பரிபாஷைங்க, உண்மையாக ஒன்றும் இல்லை. மூச்சை கவனி, பேச்சை குறை. உட்காந்து காலை சப்பலாங்கோல் போட்டு, இல்லை பத்மாசனத்திலேயோ சுகாசனத்திலேயோ உட்காந்து மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த மூச்சு காற்றை உச்சிக்கு கொண்டு வந்து பழக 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 உலக இன்பங்களில் அளவு கிட்டும். தான் தனது என்கிற எண்ணத்திலிருந்து விடுபட்டு எல்லாம் ஒன்று என்கிற அந்த தயவு வரும்.
ஜீவகாருண்யம் வரும், பசிப்பாடு போக்கக்கூடிய எல்லாம் நமக்கு வரும். அப்படி நம்ம செய்ய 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 கதாகதம் பண்ண பண்ண, மூச்சை கவனித்து பண்ண பண்ண உண்மையான அந்த அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவருடைய காட்சி கிடைக்கும். அவருடைய ஆட்சிமை, மாலுமை, அவருடைய திறன் இந்த உலகம் முழுவதும் லாபித்து இருப்பதை நாம் காண முடியும். அந்த நிலைக்குத்தான் மனித இனம் மாற வேண்டும் என்பதைத்தான் இந்த அகவல் வரி நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. என்று வருமோ, நாளைக்கு வருமோ, அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமானை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.